அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவூதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு சவுதி அரேபியாவுடைய டிரைவிங் லைசன்ஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது எப்படி? அதாவது முன்னாடி ஒரு இக்காமாவில் இருந்திருப்பாங்க, அவங்க வந்து ஃபைனல் எக்ஸிட்டில் போயிருப்பாங்க, அவங்களுடைய license வேலிடில் இருக்கும், புதிய இக்காமாவில் வந்திருப்பாங்க. அவங்க வந்து புதிய Iqama நம்பரில் அந்த லைசன்ஸை எப்படி சேஞ்ச் பண்ணுறது? அதன் பிறகு மற்ற கண்ட்ரிகள் ஜிசிசியில் இருந்து வந்திருப்பாங்க, யூஏஇ, கத்தார், ஒமான், அவங்கள்ட்ட valid license இருக்கும், சரிங்களா? எக்ஸ்பைரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, புதிதாக தான் நீங்கள் வந்து இங்கே license எடுக்க வேண்டியிருக்கும். valid இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். அந்த valid வந்து அந்த லைசன்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா சவுதி அரேபியாவுடைய license கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு? அதன் பிறகு நீங்கள் வந்து போயிருப்பீங்க, பழைய இக்காமாவில் இருந்திருப்பீங்க, உங்களுடைய license வந்து எக்ஸ்பைரி ஆகிருக்கும், பட் நீங்கள் புதிய இக்காமாவில் வந்திருப்பீங்க. ஸோ எக்ஸ்பைரி ஆன லைசன்ஸை வேலிட் பண்ணுறது எப்படி? ஸோ அந்த மூணு டாக்குமெண்ட், மூணு லைசன்ஸ்க்கும் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ப்ளஸ் ஆடியோவில் பார்க்கலாம். இந்த மூன்று பேருக்குமே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் மெடிக்கல் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரியாக போடணும். ஸோ மெடிக்கலுக்கு வந்து உங்களுக்கு ஆத்தரைஸ்டு மெடிக்கல் சென்டர் பாலிகிளினிக் இருக்கும். அங்கே போனதுக்கப்புறம் உங்களுடைய Iqama நம்பர், புதிய Iqama நம்பரை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா one hundred and fifteen riyal, ஓகேங்களா, அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு மெடிக்கல் எடுப்பாங்க. அதில் சம்டைம்ஸ் வந்து ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க அல்லது பிளட் படுவாங்க எடுப்பாங்க, ஓகேங்களா? சில மேக்ஸிமம் ஐ டெஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது அப்டேட் ஆகிடும் ஆன்லைன்லேயே. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா Saddad Payment வந்து பே பண்ணணும். ஸோ Saddad Payment வந்து எப்படி பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேங்க்கில், அதாவது ஆன்லைன் பேங்கிங் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அலைன் கண்ட்ரோலில் டிரைவிங் license அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், டிராஃபிக்குங்கிற ஆப்ஷனில் அதில் வந்துட்டு renew licence, issue licence, replace லைசன்ஸ்னு இருக்கும். இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு புதிய இக்காமாவுக்கு மாறு மாறும் பொழுது பழைய இக்கா license இருந்துச்சுன்னா license from old from new அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அல்லது நீங்கள் வந்து கத்தார் யூஏஇலேருந்து வந்திருக்கீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இஷ்யூ லைசன்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து டூ ஹண்ட்ரட், டென் இயர்ஸ்க்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட், டூ இயர்ஸ்க்கு வந்து எயிட்டி. நம்மளோட சஜஷன் வந்து நீங்கள் டூ இயர்ஸ் பண்ண வேண்டாம், அடுத்து நீங்கள் அடுத்து license ரினியூ பண்ண போகணும், மெடிக்கல் எல்லாமே பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஃபைவ் இயர்ஸும் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் போதுன்னா நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். டென் இயர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. டென் இயர்ஸ் வந்து ரெக்கமெண்டபிள், ஓகேங்களா? ஸோ அதனால் டென் இயர்ஸை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் மறுபடியும் மெடிக்கல்லாம் பண்ண வேண்டியிருக்கும், அதற்கு மறுபடியும் two one twenty riyal pay பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் டென் இயர்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒரியும் இருக்காது, ஓகே? ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், அது இம்பார்ட்டன்ட்.
அப்பாயின்மெண்ட் வந்து நீங்கள் வந்துட்டு அப்ஷீரோடைய கூகுளில் போயிட்டு அப்ஷீர் ஓப்பன் பண்ணுங்கள். ஆப்பில் பண்ணிங்கன்னா வராது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் டிராஃபிக்னு இருக்கும். டிராஃபிக்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் டிரைவிங் license, ஓகேங்களா, அல்லது ரினியூ டிரைவிங் license ஆப்ஷன் இருக்கும் ரைட் சைடில். அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ரீஜனில் இருக்கீங்க, ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸா அல்லது ரியாத் ப்ரொவின்ஸா அப்படிங்கிற மாதிரி வரும். அதை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஏரியாவை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிரும். அதை பிரிண்ட் அவுட் எடுங்க, அல்லது மொபைலில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த டைமிங்க்கு கரெக்டாக போயிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த மூணு ஆப்ஷன் தான் வெரி இம்பார்ட்டன்ட். இதில் வந்துட்டு ஓல்டு எக்ஸ்பைரி இக்காமா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன் ஃபார்ட்டி ரியால் பெர் இயருக்கு வந்து ஃபைன் வரும், ஓகேங்களா? உங்கள் இக்காமா வந்து உங்களுடைய license வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. இப்போ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் வந்து ரினியூல் பண்ணுறீங்கன்னா ஃபோர் இயர்ஸ்க்கான பேமெண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணணும். ஒன் இயருக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ரியால் ஃபைனு. அது வந்து கார்டு பேமெண்ட்டில் தான் அங்கே பே பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் மாத்திரம் அந்த அமௌண்ட்டை வந்து கார்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மற்றபடி உங்கள் license வேல்யூவில் இருக்கும், பட் நியூ இக்காமாவில் சேஞ்ச் பண்ணணும்னா உங்களுக்கு எந்த பேமெண்ட்டும் இல்லை. ஜஸ்ட் இந்த Saddad Payment தான் two hundred riyal four hundred riyal five இயர்ஸ்க்கு. பட் old license validity இருந்துச்சுன்னா அது வந்து ஏதோ ஒரு இதுவும் கிடையாது. அந்த இதை வந்து நீங்கள் வந்து மறந்துட வேண்டியதான், உங்களுக்கு புதிதாக தான் வரும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பேமெண்ட் உங்களுடைய ஓல்டு லைசன்ஸை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க புதிய license கொடுத்துருவாங்க. கத்தார் யூஏயில் வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா வெளியே வந்து ஒரு தல்லாவில் வந்து ஆஃபீஸர்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்கும். அதில் ஃபோட்டோ வந்து இன்சர்ட் பண்ணி அவங்க ஃபில் பண்ணுவாங்க இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணுறது. அதுக்கு ஒரு ten to twenty riyal pay பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் டிரைவிங் லைசன்ஸை கத்தார் அல்லது யூஏஇ பஹ்ரைனுடைய லைசன்ஸை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அவங்க உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்களும் பேமெண்ட் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? Medical and five years or ten இயர்ஸ்க்கு பேமெண்ட் பண்ணியிருக்கணும். அப்புறம் அப்பாயின்மெண்ட் எடுத்துருக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து தல்லா விசிட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக license வந்து இஷ்யூ ஆகிடும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கான license உங்களுக்கு கிடைச்சிடும், ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.